ஹாய் வீவர்ஸ், இந்த ஹாலிடேன்னு வந்துட்டாலே பிள்ளைங்களுக்கு எங்கேயாவது கூட்டு போகணும், நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை தான் நிறைய பேருக்குமே இருக்கும். அப்படி நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பாபநாசத்தில் இருக்கிற அகஸ்தியர் அருவி போங்க. நல்லா குளிச்சுட்டும் வரலாம். சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டுமே நம்மளுக்கு இருக்கும். இப்போ இந்த சீசன் டைம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே குற்றாலம் போவாங்க. ஆனால் ஹாலிடேஸ்னாலே குற்றாலத்தில் வந்து ரொம்பவே கூட்டம் இருக்கும், நம்மளால் குளிக்க முடியாது. ஆனால் அகஸ்தியர் அருவியில் மட்டும் வருஷத்தில் 365 நாளுமே வந்து தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்குன்னே சொல்லுவாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு இடமும் கூட, நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய இடமும் கூட. அது வந்து பாபநாசத்துலேருந்து மேலே வந்து மலை மேலே ஏறி போகிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். அந்த ரோடை பார்த்தாலே நம்மளுக்கு பயமாக தான் இருக்கும். வண்டியிலலாம் தயவு செஞ்சு போகாதீங்க, ரொம்பவே ரிஸ்க்கான ஏரியானே நான் சொல்லுவேன். எங்களுக்குமே ரொம்ப பயமாக தான் இருந்தது. ஆனால் நாங்கள் எப்படியோ அகஸ்தியர் அருவி போய் ரீச் ஆகிட்டோம். அது மட்டும் இல்லைங்க, அங்கே போனால் அங்கே உள்ள வியூலாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த இடத்தெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்துட்டு போங்க. என் பையன் 2 பேரும் ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்படியே நம்ம இங்கே வரைக்கும் வந்துட்டோம், இது வரைக்கும் நானுமே வந்ததில்லை. 2-3 ஸ்டில் எடுத்துகிட்டு அப்படியே அகஸ்தியர் அருவியை போய் குளிக்கலான்னு பார்த்தா அந்த இடத்துல கூட்டமே இல்லைங்க. சூப்பராக நல்லா குளிச்சுட்டு நான் செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்தோம். இங்கே வரைக்கும் வந்துட்டோம்ல, அப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தோம்னா அங்கே பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆறு வந்து தண்ணி ஓடுதுங்க. அங்கேயுமே நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் மேலே குளிச்சுட்டு வந்ததுனால கீழே குளிக்காமல் சாமியை மட்டும் நல்லபடியாக தரிசனம் கிடச்சிது. நல்லபடியாக சாமி கும்பிட்டு நல்லபடியாக வீடுமே நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இது வரைக்கும் அகஸ்தியர் அருவி போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க.